Iran நாட்டு அதிபர் ebrahim raisi அந்த நாட்டின் முக்கிய தலைவர்களோடு ஹெலிகாப்டரில் பயணம் செய்தார். அந்த வகையில் நேற்றிரவு கோர விபத்தில் சிக்கியது இவர்கள் பயணித்த ஹெலிகாப்டர். இதில் ஹெலிகாப்டரில் இருந்து அனைவரும் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகம் தகவல் தெரிவித்திருக்கிறது. உலக நாடுகளில் பதற்றம் நிறைந்த நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது iran. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையிலான போரில் பாலஸ்தீனத்திற்கு எக்கச்சக்கமான உதவிகளை செய்தது இப்ராஹிம் தலைமையிலான iran. இதனால் இஸ்ரேலுக்கு iran மீது கடுமையான கோபம் இருக்கிறது. அதனால் இஸ்ரேல் iran மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு iran நாட்டின் அதிபர் ebrahim raisi பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது. சுமார் இரவு எட்டு மணியளவில் தரையிறங்கும் போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக தகவல் வெளியானது. இதனையடுத்து மீட்பு பணியினரும் ராணுவத்தினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணியை துவங்கினார்கள். iran நாட்டு அதிபர் பயணித்த ஹெலிகாப்டரில் அவருடன் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா, அஜர்பைஜான் நாட்டின் ஆளுநர் மாலிக் ரக்மாதி, தப்ரஸ் இமாம் முகமது அலி அலிஷகான், ஹெலிகாப்டரை இயக்கிய பைலட், அவருக்கு உதவியாக இருந்த ஹோபைலட், ஹெலிகாப்டரில் இருப்பவர்களுக்கு சமைத்து தரும் ஷெப், பாதுகாப்பு அலுவலர்கள், அதிபரின் பாதுகாவலர் என அனைவரும் பயணத்தில் இருந்திருந்தார்கள். இந்த கோர விபத்தில் ஒருவரும் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என iran ஊடகங்கள் தெரிவித்தன. அந்த வகையில் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அதன்படி மீட்பு பணி தீவிரப்படுத்தப்பட்ட போது இந்த விபத்தில் சிக்கிய ஒருவரும் உயிர் பிழைக்கவே வாய்ப்பே இல்லை என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நாட்டின் அதிபர் ebrahim raisi உயிரிழந்ததாகவும் iran ஊடகங்கள் தெரிவித்திருந்தது. சுமார் பதினேழு மணி நேரத்திற்கு பிறகு ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. எனினும் ஹெலிகாப்டரில் பயணித்த அனைவரும் உயிரிழந்தது அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் iran இடையிலான கடுமையான போர் நிகழ்ந்து வரும் இந்த சமயத்தில் அந்த நாட்டின் முக்கிய தலைவர்களை இழந்து தவித்து வருகிறது iran. iran நாட்டின் வடகிழக்கு திசையில் அஜர்பைஜான் அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் எம்ஐ நூற்றி எழுபத்தி ஒரு ரக ஹெலிகாப்டர் கண்டெடுக்கப்பட்டது. கடுமையாக உடைந்த நிலையில் இந்த ஹெலிகாப்டர் கண்டெடுக்கப்பட்டது. தரையிலிருந்து இரண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய மலையில் இந்த உடைந்த ஹெலிகாப்டர் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக iran ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதில் பயணித்த சிலரது உடல் கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த iran நாடுமே கலங்கி இருக்கிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.